ரமா முத்துசாமி அக்கா ரமா முத்துசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். முருகலட்சுமி மாரிப்பிச்சை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மாரிக்கனி ஐயன்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தமிழரசி சத்யேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். உமையம்மாள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சத்யா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தாய்மார்கள் கும்மி அடித்ததற்கான பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. செல்வி டாக்டர் ஆஃப் இசக்கிமுத்து சத்யா, சத்யா தனி செல்வி டாக்டர் ஆஃப் இசக்கிமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பொன்வண்டு திருமணி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பால்கனி சண்முகம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஞானமணி கற்குவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஜெயமாரி பொன்னுசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஜி ஜனதா கார்த்திக் ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பாலசுந்தரி ராஜ்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மாரி செல்வராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வெற்றிவேல் கனி காமராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மாரியம்மாள் ஹரிராமன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அழகுராணி அழகுமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ராமலட்சுமி ஜெயபால் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். தாய்மார்கள் கும்மி அடித்ததற்கான பரிசு. ராஜி அவர்கள், மாரி கோவிந்தராஜ் அவர்களை மேடைக்கு பெரிய கும்மி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்வாளர்கள் வந்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பரிசினை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய எஸ்.வி.
அங்கதான் இருக்கு, வாங்கிக்க.
பழனிசாமி தேன்மொழி ஆசிரியை அவர்கள், ஸ்ரீ ஐயனார் ஜுவல்லர்ஸ் என்று மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.